வள்ளலார் சொல்றாரு, மரணமில்லா பெருவாழ் வாழ்ந்திட, நீங்கள் எல்லாம் மரணமில்லா பெருவாழ் நிலையில் வாழ்ந்திட பொற்சபையில் சிற்சபையில் புகுந்தனம் இதுவே அப்படிங்கிறார். நீங்கள் சிற்சபையில் பொற்சபையில் உள்ள போகணுங்கிறார். அது எப்படி உள்ள போகிறது அப்படி என்றால், தாயின் வயிற்றில் நம்ம உள்ள இருக்கிறவர்களும் தானாக ஓடக்கூடிய மூச்சு நிலை 16 அங்குலம். அதை அறுத்து முடிச்சு போட்டாச்சு. இப்போ தொப்புள் கொடியிலிருந்து புறம் 12 மூச்சு விட்டுட்டு இருக்கோம். இந்த 12 மூச்சை நிப்பாட்டினாதான், நிப்பாட்டி அந்த 16 அங்குல மூச்சாக 24 ஓட செய்தாதான் சிற்சபையும் பொற்சபையும் உள்ளே சிற்சபை உள்ளே புக முடியும். அப்பதான் மரணமில்லா பெருவாழ்வை அடைய முடியும். அந்த நாடிக்குத்தான் நடுநாடின்னு சொல்றாங்க. நடுநாடியை இந்த உலகத்தில் முதல் முறையாக 3000 வருடமாக ஒளி இருக்கக்கூடிய ஆதி பிரணவ யோக ஞான சித்தர்களால், என் குரு நாத ஆதின மகரிஷியாரால் ஒரு மணி நேரத்தில் நடுநாடியை உங்களுக்கு திறக்க கற்றுத்தரப்படுகிறது. சகல சௌபாக்கியம் பெறு.